வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை ஓட விரட்டும் கற்றாழை அப்படின்னு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம வீட்டில் கற்றாழை இந்த அளவுக்கு வளர்ந்துருந்தது. வீட்டில் கற்றாழை பூத்தா நல்லதா கெட்டதான்ற முழு விவரம் இந்த தகவல் மூலிமா பார்க்கலாங்க. இந்த பதிவில் நம்ம வீட்டில் மூலிகை செடிகளை எந்த திசையில் வளர்க்கலான்ற vastu குறிப்பும் சொல்லலாங்க. வணக்கங்க. நம்ம ShivSai illam சேனலில் ஆன்மீகம், vastu சாஸ்திரம், செடிகள் பராமரிப்பு, பாசிட்டிவிட்டியை வீட்டுக்கு கொண்டு வருதுன்ற பல அரிய தகவல்களை எளிமையாக உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. நம்ம ShivSai illam தோட்டத்தில் ரொம்ப நாள் கழித்து கற்றாழை பூத்துருக்குங்க. இது பூத்துருக்கிறது நம்ம இல்லத்திற்கு என்ன மாதிரியான செயலை பண்ணுன்ற முழு தகவல் இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்கலாங்க. நிறைய பேருடைய கருத்து கற்றாழை முட்செடின்றதால வீட்டுக்கு பின்புறம் வளர்க்கணும்னு சொல்லிட்டு வராங்க. அது ஒரு தவறான கருத்துங்க, அனுபவ ரீதியான கருத்து. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா கற்றாழை செடிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபட்டு வந்திருக்காங்க. எல்லாரும் முடிக்கயிறு சங்கோட நம்ம கற்றாழையை வீட்டு முன்புறம் கட்டி தொங்க விட்டு திருஷ்டிக்காக பயன்படுத்தி வந்திருக்காங்க. ஸோ இந்த செயல்பாடுகளெல்லாம் பார்க்கும் பொழுது கற்றாழையை முன்புறம் நம்ம வளர்க்கலான்றது நம்ம அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் கற்றாழை வந்து தேவ கன்னிகைங்க. அதனால் அவங்க இல்லத்துடைய வலது இடது ரெண்டு புறமும் வச்சு நம்ம ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி நம்ம இல்லத்தை காக்கிறதுக்கு ஒரு காவல் அரணாக நம்ம கற்றாழை வளர்த்து வரலாங்க. மருத்துவ ரீதியாக பார்த்திங்கன்னா ரொம்ப வயிற்று புண்ணு அல்சர் இருக்கவங்க 48 நாள் நல்ல பசுந்தயிரில் கற்றாழையை அரை உப்பு போட்டு அரைத்து குடித்து வந்தீங்கன்னா வயிற்றுப்புண், அல்சர் இதெல்லாம் நல்லபடியாக குணமாகுன்றது சித்தத்தில் சொல்லப்படுதுங்க. மேலும் கற்றாழை, மருதாணி இலைகள் இதெல்லாம் நம்ம தலையில் முகத்தில் நம்ம உபயோகப்படுத்திட்டு வந்தோம்னா நல்ல ஒரு லக்ஷ்மிகரம் நம்ம கூடவே இருக்குங்க. இப்போது நம்ம கற்றாழை பூத்துருக்குங்க. நிறைய பேரோட கருத்து வந்து பின்புறம் வைங்க செய்யுங்கன்னுவாங்க. ஒரு இல்லத்தில் கற்றாழை பூக்குது அப்படின்னாலே அந்த இல்லத்திற்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு வரவு, நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு செயல் நடக்க போகுதுன்றதை இந்த கற்றாழை நமக்கு வந்து உணர்த்துதுங்க. வீட்டில் ரொம்ப நாள் வேலைவாய்ப்பு இல்லாமல் அவதிப்படுறவங்களுக்கு புது வேலைவாய்ப்புக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் புது பண வரவுகள் அதிகரிக்குன்றதை இந்த கற்றாழை மூலியமாக நம்ம உணர்த்துதுங்க. இல்லத்தில் கண் திருஷ்டி செய்வினை இல்லைன்றதையும் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கிறதுன்றதையும் இந்த கற்றாழை நமக்கு இந்த பூக்கள் மூலியமாக தெரிவிக்கிறதுன்றதை எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. தேவ கன்னிகைன்றதால இவங்களுக்கெல்லாம் ஒரு அதீத பவர் தனிப்பட்ட முறையில் இருக்குங்க. ஸோ கற்றாழை இல்லத்தில் பூக்கிறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு லக்ஷ்மிகரமான விஷயங்க. அதனால் கற்றாழை எப்போவும் எல்லோரும் நல்ல முறையில் பராமரிக்கணும். நம்ம இல்லத்தில் எப்போவுமே கற்றாழைக்கு ஸ்பெஷல் கேருங்க. மருதாணி துளசியை போல் கற்றாழைக்கு ஸ்பெஷல் கேர் கொடுப்போம். இல்லத்தில் பாருங்கள், 2 மாதம் முன்னாடி இருக்க பதிவும் போட்டேன்.
அதில் கற்றாழை கண்டிஷன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றும் நம்மளுடைய உள்ளங்கை சைஸ் வளர்ந்து வருதுங்க. நம்ம அவங்கக்கிட்ட தினம் நல்ல முறையில் பராமரித்து வந்தோம்னா அவங்க நமக்கு ஒரு நல்ல விஷயங்களை தகவல்களாக இந்த மாதிரி தெரிவிப்பாங்க. நம்ம இல்லத்தை எப்போவுமே வந்து நேர்மறை ஆற்றல் கொண்டு வர செடிகளை தான் நம்ம வளர்த்து பராமரித்து வரோம். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவை முதல் முறை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆன்மீக தகவல்கள், vastu தகவல்கள் இந்த சேனல் மூலிமா நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க வெத்தலை கொடியை பற்றி கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஒரு தனி பதிவு கொடுக்குறேங்க. மேலும் வெத்தலை கொடியை வந்து நம்ம வடகிழக்கு பக்கம் செம்பருத்தி செடியோடு நட்டு வளர்த்து வந்தீங்கன்னா, ஒரு துணை செடியாக வளர்த்து வந்தீங்கன்னா இல்லத்தில் பணவரவு அதிகரித்து நம்மளுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து வருங்க. இது அனுபவ ரீதியான உண்மை. தினம் ஒரு தகவல். இன்றைக்கு மருத்துவ குணங்கள் நிறைந்த மூலிகை செடிகளை எப்போவுமே நம்ம வடகிழக்கு பக்கம் தான் வளர்த்து வரணுங்க. நம்மளுடைய மருத்துவர் தன்வந்திரி பகவான், அவருடைய திசை வடகிழக்கு. மேலும் நம்ம ShivSai இல்லத்தில் எப்போவுமே மூலிகை செடிகள், அம்மான் பச்சரிசி, திருநீற்று பச்சிலை, கிழாநெல்லி, அருகம்பில், சோற்றுக்கற்றாழை, மேலும் பல வெத்தலை கொடிகள், துளசி, இந்த மாதிரி செடிகளை எப்போவுமே நம்ம வடகிழக்கு பக்கம் வச்சு வளர்த்து வரோங்க. இது அம்மான் பச்சரிசி. 48 நாள் மரு தொல்லையால் அவஸ்தைப்படுறவங்க இந்த பாலை எடுத்து அந்த மரு மேலே வச்சு வந்தீங்கன்னா தன்னால் அந்த மரு கொட்டிடுங்க. மேலும் இது போன்ற செடிகள் பராமரிப்பு மற்றும் வைக்கும் திசை, மூலிகை செடிகளை எப்படி எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன தகவல்ன்ற முழு விவரம் நம்ம ShivSai illam சேனலில் உடனுக்குடன் கொடுத்துட்டே இருக்கோங்க. இதுவரை நம்ம ShivSai illam சேனலில் கொடுக்குற வீடியோ பதிவுகள் அனைத்துமே நம்ம தோட்டத்தில் வர செடி, மரம், கொடிகளுடைய நேரலை பதிவு தாங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. தகவல்கள் பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.